Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் மைதா மாவு வச்சு ஒரு சூப்பரான கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அரை கப்பு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா வேக வச்சுக்கலாம். மேலாப்பில் அதில் வர நுரையெல்லாம் எடுத்து விட்டுறலாம். கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் மலர்ந்து வேகிற அளவுக்கு வேகட்டும். சைட் பை சைடாக வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அரை கிலோ வெல்லத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, குறைவாக ஊற்றினா தான் பாகு கெட்டியாக கிடைக்கும். கடலைப்பருப்பு தண்ணியெலாம் வற்றி நல்லா வெந்திருக்குது. நிறைய தண்ணி ஊற்றி அதை வடித்து எடுத்துகிட்டு இருக்கலாம் வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது மலர அளவுக்கு வேக வச்சாலே போதும். கடலைப்பருப்பு வேக வச்சு எடுக்கிறதுலையும் ரொம்ப பதம் முக்கியம். இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு ரொம்ப வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் மலர்ந்ததுக்கப்புறம் எடுத்தால் தான் அது பொல பொலன்னு இருக்கும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு மாவை அதோடு சேர்த்துக்கலாம். இது மாதிரி கடலைப்பருப்பு இருக்கணும், அப்போ தான் சீக்கிரமே அது கெட்டித்தன்மையாகும். இல்லாட்டி கொல கொலன்னு இருக்கும். கரைச்சி வச்ச வெள்ளைப்பாக்கை வடிகட்டி சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது கடலைப்பருப்பை ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. வெள்ளைப்பாக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், கெட்டியமாக இருந்தால் தான் டக்குன்னு இதை ரெடி பண்ணிடலாம். இல்லாட்டா ரொம்ப நேரம் அதை வற்ற வேண்டியதாக இருக்கும். அதோட ரெண்டு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சம் தேங்காய் துருவி அதோடு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர கிளறி கொடுத்துடலாம். ஈரத்தன்மையே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம உருட்டும் பொழுது அது நல்லா உருட்டை வரும். இந்த மாதிரி எடுத்து பார்த்தா நல்லா உருட்டை வரும். அதோடு நிறுத்திக்கலாம். நமக்கு தேவையான அளவு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். சுழியம் செய்கிறதுக்கு, போலி செய்கிறதுக்கெலாம் இந்த மாதிரியே பூரணம் ரெடி பண்ணிக்கோங்க. பூரண உருண்டை உருட்டி நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். வெறும் சட்டியில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதை லைட்டாக வறுத்துக்கலாம். கொலக்கட்டைனாலே பச்சரிசி மாவு வச்சு தான் செய்வாங்க. இப்போ இந்த மைதா மாவு வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் ஒரு கலருக்காக. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு நான் முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாவு தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிடிக்கிற அளவுக்கு வரணும். தண்ணி அளவு ரொம்ப முக்கியம், நிறைய சேர்த்துடக்கூடாது. இது மாதிரி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கையினால் நல்லா மாவை பிசைஞ்சு கொடுத்துடலாம். சூடு பொறுக்கிற சூடு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் விட்டு காயாமல் இருக்கிறதுக்கு வச்சுருவோம். இந்த மாவு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எடுத்து சப்பாத்தி கட்டையில் சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம். தேய்க்கும் பொழுது கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
ரொம்ப கனமாக தேய்க்க வேணாம், கொஞ்சம் லேசாக தேய்ச்சிக்கலாம். இந்த மைதா மாவை தேய்க்கும் பொழுது நமக்கு அந்த ஜவ்வு மாதிரி ஒரு இதுவே வராது. கொழுக்கட்டை செய்கிற அச்சில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ தேய்ச்சி வச்ச மைதா மாவை இதில் வச்சிடலாம். இதை பார்த்தா மைதா மாதிரி இல்லை பாருங்கள், நல்லா ஜவ்வு மாதிரி இழுக்குள்ள மைதா. இது வறுத்து செஞ்சதுனால இந்த மாதிரி இழுக்காது. இப்போ பூரணம் உள்ளே வச்சு நம்ம அச்சை க்ளோஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எப்பவும் பச்சரிசி மாவில் தான் கொழுக்கட்டை செஞ்சுருப்போம். இந்த மைதா மாவில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொழுக்கட்டையும் பிரிஞ்சு வராது, பூரணமும் வெளியில் வராது. இது மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த அச்சு நல்லா சூப்பராக வந்துடும். நீங்கள் எந்த அச்சில் வேணாலும் இந்த மாவை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பூரண கொழுக்கட்டை மைதா மாவு வச்சு நல்லா அழகாக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாவை பார்க்கும்பொழுதே தெரியுது பாருங்கள், இது மைதா மாவு மாதிரியே தெரியல. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் அதோடைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே அரிசி ரவை வச்சு ஒரு கொழுக்கட்டை செஞ்சு வீடியோவில் காமிச்சிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. வேறு கலரில் செய்யணும் அப்படின்னு சொன்னால் பீட்ரூட் சாறை கூட சேர்த்துக்கலாம். கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் கூட சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அழகாக கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கொழுக்கட்டை வேக வைக்கிற தட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அது மேலே இந்த கொழுக்கட்டையை வச்சிடலாம். மைதா மாவும் நல்லா வறுத்துட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துருக்குறோம். உள்ளே இருக்கிற பூரமும் நல்லா வெந்து தான் எடுத்துருக்கணும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும், ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சா போதும். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு மைதா மாவு வச்சு கொழுக்கட்டையை கண்டிப்பாக நீங்கள் ரெடி பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.